Hi friends, welcome to House of Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் bajji ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் சாதாரண bajji இல்லைங்க, கடல் கோழி மீன் பஜ்ஜி பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணலாங்கிறத வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். கோழி மீன் பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்கள்: கடல் கோழி மீன், அரை கப் மைதா மாவு, 1 கப் கடலை மாவு, எண்ணெய், அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள். இப்போ நம்ம பஜ்ஜிக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். 1 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அப்புறமா அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நம்ம இது எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு உப்பு எல்லா பக்கமும் பிடிச்சிருக்கும். இப்போ ஈவனாக கலந்தாச்சு. இப்போ 1 கப் தண்ணி ஊற்றி நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கோட்டிங் கொடுத்துக்கணும். அதுக்கு 1 கப் மைதா மாவு, 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க முள் இல்லாத மீனை வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பஜ்ஜி போடும்போது மீன் வந்து நல்லா ஒட்டும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மீனாக எடுத்து பெரட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பேனில் மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கோட்டிங் கொடுத்து வச்சுருக்க மீனை வந்து பஜ்ஜி மாவில் நல்லா முக்கி நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணதுக்கப்புறமா நாம் எண்ணெயில் போட்டுடலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு இதே மாதிரி நம்ம பஜ்ஜி மாவில் முக்கி முக்கி ஒவ்வொன்றா நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒன்ஸு நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். நார்மலாக நீங்கள் மீனை வந்து பொரிக்கவோ குழம்பு வைக்கவோ தான் பண்ணுவோம். நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது கிட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கே கொஞ்சம் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு ருசியான மீன் பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். உங்கள் ஏரியா பக்கம் இந்த மாதிரி முள்ளில்லாத மீன் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி டிஷ் வந்து செஞ்சு பாருங்கள். நார்மலாக பஜ்ஜினாலே நம்ம வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, அப்பள பஜ்ஜியாக சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி மீன் பஜ்ஜி சாப்பிடும்போது நமக்கே ஒரு தனி ஃபீலாக இருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். உள்ள மீன் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். வெளியே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பூ போல் வெந்திருக்கு. நீங்கள் மீடியம் ஹீட்டில் வச்சு பார்த்திங்கன்னா ஒன்று போல் நல்லா வெந்து வரும். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.